மக்கள் மத்தியில இந்த செல்வாக்கு அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு நல்லா வந்துட்டு இருக்க காலத்துல இந்த மாதிரி கட்சி பலவீனமா, கட்சி நிர்வாகிகள் விலகுறது அப்படின்றது கட்சியை பலவீனப்படுத்தி கொள்ளும் அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, இது பலவீனப்படுத்தலைனா கூட இது பலகீனம் ஆயிட்ட மாதிரி உங்களுடைய எதிர்கட்சிகள் இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இப்பதான் பார்த்தோமே, இப்ப உதாரணத்துக்கு ஒண்ணும் இல்லை, சமீபமா வந்து ஒரு 3000 பேர் வந்து நாம் தமிழர்ல இருந்து நீங்கி வந்து திமுகவுக்கு போனாங்கன்னு ஒரு இணைப்பு விழா நடத்தினாங்க இல்லையா? யார் அதுக்கு தலைமை தாங்கினது?
ஸ்டாலின் அவர்கள் தான் பண்ணாங்க, ராஜீவ்காந்தி அவர்கள் தான் ஃபுல்லாவே பண்ணது.
அது கூட இருந்தது உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்.
ஓகே,
அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாம் தமிழர்ல இருந்து வரக்கூடிய ஆட்களை வந்து எங்கேயாவது வந்து மற்ற கட்சியிலிருந்து வரவங்களை ஒவ்வொருத்தரையும் ஸ்டாலின் அவர்கள் தான் தலைமையில வந்து வந்து இணைச்சாரா? ஒன்னா எம்எல்ஏ தலைமையில இறக்குறாங்க, மாவட்ட செயலாளர் முன்னாடி இணைஞ்சான்பாங்க, இல்ல அமைச்சர் முன்னாடி இணைச்சன்பாங்க. அப்போ இன்னைக்கு ஒரு நாம் தமிழர்ல இருந்து வந்த உடனே முதலமைச்சர் தலைமையில நீங்க இணைக்கிறீங்கன்னாவே அந்த கட்சிக்கு உண்டான செல்வாக்கு உங்களுக்கு தெரியுது. அப்ப அதைத்தான் சீமான் சொல்றாரு, திமுகவை கூட நம்ம தான் வளர்த்தி விடணும் போல இருக்குடாங்கிறாரு காமெடியா. ஆனா அதுல வந்து அவங்களே போயிட்டு அங்க போய் மக்கள் கிட்ட எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில பல பேர் சொல்றது வந்து இல்லைங்க, நாங்க மீட்டிங்குன்னு கூப்பிட்டாங்க வந்தோம், நாங்க ஆரம்பத்துல இருந்தே திமுகல தாங்க இருக்கோம். அப்ப அந்த 3000 பேரும் நாம் தமிழர்ல இருந்து தான் முழுக்க முழுக்க திமுகவுக்கு போனாங்கனாலும் இல்லை. ஆனா திமுக அதை எப்படி கட்டமைக்குது? நாம் தமிழரை நாங்க பலகீனப்படுத்துறோம் பாருங்க, அந்த பிம்பத்தை வந்து நாம் தமிழர் வளர்ந்துகிட்டு வராங்கிற பிம்பத்தை உடைக்க அவங்க முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க.
அந்த பிம்பத்தை கரெக்டா.
அப்ப அதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்காதீங்கிறதான் என்னுடைய பாயிண்ட். இது.